இனவாதத்திற்கு சந்தர்ப்பம் குறைவு என்று கூறப்படுகிறது. அதாவது இடதுசாரி சக்திகளினுடைய ஒரு எழுச்சிகரமான போக்கு இலங்கை மக்கள் மத்தியிலே, குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அது உண்மையா?
வழமை போல் இந்த இனவாத உரையாடல் எந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ஈடுபடும் என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது.
Sajith Premadasa அவர்கள், ரணில் விக்ரமசிங்கா அவர்கள், இந்த மூவருக்கும் இடையிலே ஒரு மும்முனை போட்டி இருக்கின்ற பொழுது ஜேவிபிக்கான ஜேவிபியினுடைய Anura Kumara Dissanayake அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது பற்றி உங்களுடைய கணிப்பு என்ன?
நான் நினைக்கிறேன் ஒரு அலையாகத்தான் இந்த முறை மாறப்போகின்றது. அதற்கு பிறகுதான் நாங்கள் கூற முடியும் எந்த திசையில் அந்த அலை போக போகிறது என்று. அதாவது
அதை ஒரு முறை விளங்கப்படுத்துங்கள். அலையாகத்தான் மாறப்போகிறது என்பதை எதை கூற வருகிறீர்கள்? ஒரு அந்தரத்திலே அவலமாக ஒரு அனாதையாக பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்ற எண்ணக்கரு அலைந்து கொண்டே இருக்கிறது. அதாவது யார் ஆதரிக்கிறார்கள், ஆதரிப்பவர்கள் பிறகு கதையை மாற்றுகிறார்கள், உருவாக்கியவர்கள் வேறொன்று சொல்லுகிறார்கள். என்ன கருத்து அதனுடைய கருத்து?
நாங்கள் ஒரு அரசியல் விஞ்ஞான பார்வையில் பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு முட்டாள்தனமான கருத்தாகத்தான் இருக்கு.
அதான் அரசியல் விஞ்ஞானத்திலே பார்க்க, அரசியல் விஞ்ஞான அணுகுமுறையோடு பார்க்கிற பொழுது முட்டாள்தனம் என்றால் அது ஏன், என்னென்ன காரணங்கள்? மிக பிரதானமான ரெண்டு காரணங்களை கூறுங்கள் பார்க்கலாம், ஏன் அது முட்டாள்தனமானது என்று. நேயர்களுக்கு வணக்கம். எங்களுடன் அகிலன் கதிர்காமர் அவர்கள் இருக்கின்றார். அவர் அரசியல் பொருளாதார ஆய்வாளர், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்றார். வணக்கம் அகிலன் கதிர்காமர்.
வணக்கம்.
அகிலன், கூறுங்கள், நாங்கள் ஒரு தேர்தலை பெரும்பாலும் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது, ஒரு தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த முறை தேர்தலிலே இனவாத சக்திகள், அதாவது இனவாத சக்திகள் என்கின்ற பொழுது அது பௌத்த சிங்கள தரப்பிலே இருக்கலாம், இங்கே தமிழ் தரப்பிலே இருக்கலாம், அல்லது முஸ்லீம் தரப்பிலே இருக்கலாம். அதாவது இனவாதத்திற்கு சந்தர்ப்பம் குறைவு என்று கூறப்படுகிறது. அதாவது இடதுசாரி சக்திகளினுடைய ஒரு எழுச்சிகரமான போக்கு இலங்கை மக்கள் மத்தியிலே, குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அது உண்மையா?
ஆம், ஒரு விதத்தில் அது உண்மை என்று கூறலாம். ஏனென்றால் தற்போது ஒரு பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடி மத்தியில் வழமை போல் இந்த இனவாத உரையாடல் எந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ஈடுபடும் என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அதுக்கு அப்பால் பொருளாதார பிரச்சனைகள், வர்க்க ரீதியான விடயங்கள், முன்வாரத்துக்கான வாய்ப்பு தான் கூடுதலாக இருக்குது. ஏன்னா மக்களுடைய நாளாந்த வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், வாழ்க்கை செலவாக இருக்கின்றது, அவர்களுடைய அத்தியாவசிய பொருட்களை பெறுவதில் இருக்கும் பிரச்சனைகள் இருந்து பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து கைவிடப்படுற நிலைமை, மருத்துவத்துடைய விலையேற்றம், இவ்வாறான பல பிரச்சனைகள் தான் முன்வருகின்றது. அவ்வாறு இருந்த பொழுதும் இந்த தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை நாங்கள் கூட சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நிலையில் மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்து ஒரு புது அரசாங்கம் உருவாகி அவர்களும் தோல்வி அடையும் ஒரு நிலைமை உருவாகுமானால் மீண்டும் இந்த பிளவுபடும் அரசியல் ரெண்டு மூணு வருடங்களில் மீண்டும் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு.
ஜேவிபியினுடைய வெற்றி வாய்ப்பு அதிகம் சிலாகிக்கப்படுகிறது. அனுரகுமார திச திசநாயக்க அவர்கள், Sajith Premadasa அவர்கள், ரணில் விக்ரமசிங்கா அவர்கள், இந்த மூவருக்கும் இடையிலே ஒரு மும்முனை போட்டி இருக்கின்ற பொழுது ஜேவிபிக்கான ஜேவிபியினுடைய அனுரகுமார Dissanayake அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது பற்றி உங்களுடைய கணிப்பு என்ன?
ஆம், இது உண்மையில் தற்போது உறுதியாக கூற முடியாது. ஆனால் தேர்தலுடைய திகதி தீர்மானித்த பின்பு அந்த ஒரு நினைக்கிற ஒரு அலையாகத்தான் இந்த முறை மாறப்போகின்றது. அதற்கு பிறகுதான் நாங்கள் கூற முடியும் எந்த திசையில் அந்த அலை போக போகிறது என்று. அதாவது
அதை ஒரு ஒரு முறை விளங்கப்படுத்துங்கள். அலையாகத்தான் மாறப்போகிறது என்பதை எதை கூற வருகிறீர்கள்?
மக்களுடைய விருப்பம், எந்த கட்சிக்கான விருப்பம் தற்போது இருக்கும் நிலையில் பார்க்கும் பொழுது ஒன்றில் அனுரகுமார டிஸ்நாயக்காவுடைய ஜேவிபி அல்லது என்பிபிக்காக இருக்கலாம், அல்லது சஜித்துடைய எஸ்ஜேபியை நோக்கி வருமான்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது.
ம் ம்
நான் யோசிக்கவில்லை இது மூன்றாக பிரிஞ்சு
ம்
வாக்குகள் மூன்றாக பிரிய போகுது. இது ஒரு அலையாக ஒரு பெரும்பான்மை தான் ஒரு வெற்றியை உருவாக்கும் என்றுதான் என்னுடைய கணிப்பு.
ம் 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 பொதுஜன பெரமுன பெருமளவுக்கு ரணில் விக்ரமசிங்கா அவர்களை சார்ந்து அல்லது அவரை வேட்பாளராக, அவரை ஒரு அவர் பொது வேட்பாளர், இங்கே தமிழ் பகுதியிலே பொது வேட்பாளர் என்று கதைப்பது போல அவர்களும் அங்கே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பொது வேட்பாளர் என்ற பதத்தை அறிமுகப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். பொதுஜன பெரமுன கூறுகிறது, அதில் ஒரு ஒரு தரப்பார் கூறுகிறார்கள், முதியவர்கள் அல்லது அனுபவம் மிக்கவர்கள் பசில் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ போன்றோர் அண்மையிலே கூறி வருகிறார்கள், ரணில் விக்ரமசிங்காவை பொது வேட்பாளராக நிறுத்துவது போன்ற கருத்துக்களை கூறி வருகிறார்கள். அவ்வாறு அவர்கள் பொதுஜன பெரமுன முழுமையாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ரணில் விக்ரமசிங்காவை ஆதரித்தால் நிலைமை எவ்வாறு இருக்கும்? அதே வேளையிலே பொது ஐக்கிய மக்கள் சக்தியிடம் இருந்தும் சஜித்திடம் இருந்தும் ஒரு அணியினரை, ஒரு தரப்பை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரித்தெடுக்கக்கூடிய சூழலும் வந்தால் அங்கே நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று நம்புகிறீர்கள்?
இல்லை, ரணில் விக்ரமசிங்க சில வேளைகளில் சஜித்திடமிருந்து ஒரு பகுதியை பிரித்தெடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அவர் வந்து தற்போது இந்த அரச அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை பயன்படுத்தி அதை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ம்
ஆனால் பொதுஜன பெரமுன அவருக்கு ஆதரவு அளிக்குமா இருந்தால் அது அவருக்கு ஒரு பாதகமான நிலைமையை தான் ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்
ஏனென்றால்
பாதகமான நிலைமை என்றால் அவ்வாறான மொட்டு கட்சியினுடைய ஆதரவு அவருடைய வாக்கு வங்கி வீழ்ச்சியடை செய்யும் என்று கூறுகிறீர்கள்.
வீழ்ச்சி அடைய செய்யும். ஏனென்றால் பொதுஜன பெரமுனக்கு எதிரான ஒரு அலை உருவாகிற ஒரு நிலைமை தான் நிச்சயமாக தென் தென்பகுதியில் இருக்கு. எவ்வாறு தென்பகுதியில் இந்த தேர்தலுடன் பெரும் மாற்றங்கள் வரப்போகின்றது.
ம்
அரசியல் கட்சிகளுடைய ஒரு எதிர்காலத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அல்லது இலங்கை அரசியலிலே ஒரு பெரும் மாற்றம் இந்த தேர்தலுடன் வரப்போகின்றது.
ம்
அது தென் பகுதியில் மட்டுமல்லாமல் என்னுடைய கணிப்பு இனி படிப்படியாக வடக்கிலையும் ஒரு பெரும் மாற்றம் வரப்போகின்றது.
ம் ம்
வடக்கில் இருக்கும் தமிழ் அரசியல் சிதறி போகிற ஒரு நிலைமை உருவாக போகின்றது.
ம் ம்
அந்த நிலைமையில்தான் ஒரு திக்கு திசை தெரியாத ஒரு கோரிக்கையாகத்தான் இந்த பொது வேட்பாளர் முன்வைக்கப்படுகின்றது.
ம்
இது மிகவும் ஒரு நாங்கள் ஒரு அரசியல் விஞ்ஞான பார்வையில் பார்க்கும் பொழுது இது மிகவும் ஒரு முட்டாள்தனமான கருத்தாகத்தான் இருக்கு.
அதான் அரசியல் விஞ்ஞானத்திலே பார்க்க, அரசியல் விஞ்ஞான அணுகுமுறையோடு பார்க்கிற பொழுது முட்டாள்தனம் என்றால் அது ஏன், என்னென்ன காரணங்கள்? மிக பிரதானமான ரெண்டு காரணங்களை கூறுங்கள் பார்க்கலாம், ஏன் அது முட்டாள்தனமானது என்று.
ஏனென்றால் தற்போது இருக்கும் இந்த பாரிய நெருக்கடி, அது பொருளாதார நெருக்கடி, ஒரு சமூக நெருக்கடி, எங்களோட எதிர்காலமே ஒரு கேள்வியில் இருக்கும் நிலைமையில் நாங்கள் எங்களுடைய வாக்கை எவ்வாறு பயன்படுத்த போகிறோம் என்ற ஒரு கேள்வி இருக்குது தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையில்.
ம் ம் ம்
அங்கு ரெண்டு விடயங்களும் முன்வைக்க வேண்டி இருக்கின்றது.
ம்
ஒரு விடயம், எங்களுடைய பொ அந்த நாட்டுடைய பொருளாதார எதிர்காலம் எங்களுடைய எதிர்காலத்தை தீ தீர்மானிக்க போகின்றது.
ம் ம்
இங்கிருந்து பல இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளிப்போகிற நிலைமைதான் இருக்கின்றது.
இருக்கு. ம்
ஆகவே அதுக்கு நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு வாக்கையும் பயன்படுத்தி ஒரு ஸ்திரத்தையும் எங்களோட பொருளாதாரத்தையும் முன்கொண்டு போக வேண்டிய தேவை ஒன்று இருக்குது.
ம்
ரெண்டாவது, தமிழ் மக்களுடைய நீண்டகால அபிஷா அபிலாஷைகள் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு நாட்டில் வரும் பெரும் மாற்றம் மத்தியில் தான், அதாவது இந்த தேர்தலுக்கு பிறகு பலவிதமான பொருளாதார சமூக மாற்றங்கள் வரப்போகின்றது.
ம்
அது மத்தியில்தான் எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய அபிலாஷைகளை முன்கொண்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கும். பலவிதமான பேச்சுவார்த்தைகளை முன்கொண்டு போறதுக்கான வாய்ப்பும் உருவாகும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு இடைவெளி அங்கிருக்கின்றது. அதை நாங்கள் பயன்படுத்தாமல் வெறுமனே எங்களுடைய வாக்கை வீசுற மாதிரியான ஒரு செயற்பாடு முட்டாள்தனமான செயற்பாடு என்று தான் கூற வேண்டும்.
ம் ஆக நீங்கள் தமிழ் வாக்காளர்களுக்கு நீங்கள் ஒரு அரசியல் பொருளாதார பார்வை உள்ளவர், அரசியல் பொருளாதார விமர்சகர், இந்த மண்ணிலே வாழ வேண்டும், இந்த மண்ணை வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு அபிலாஷையும் உள்ளவர், வெளிநாடுகளில் இருந்துவிட்டு இங்கே வாழ வேண்டும் என்று கடந்த ஒரு ஒரு தசாப்தத்திற்கு மேலாக இங்கே நிலை கொண்டிருப்பவர். உங்களுடைய மக்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுடைய தமிழ் மக்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்? இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்வது?
இந்த தேர்தலை எதிர்கொள்வது என்று சொல்லும் பொழுது எப்பவும் ஜனநாயகம் வந்து அடிமட்டத்திலிருந்து உருவாகிற ஒரு விடயமாக இருக்கின்றது. எங்களுடைய கிராமங்களில் இருக்கிற செயற்பாடு, எங்களுடைய கூட்டு முயற்சிகள், இந்த நெருக்கடிக்கு நாங்கள் முதலாவது எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதற்காகத்தான் நானும் தொடர்ந்து கூட்டுறவு சங்கங்களுடன் இணைந்து வேலை செய்கிறேன். அங்கிருந்து அந்த ஒரு ஜனநாயக செயற்பாடு படிப்படியாக ஒரு மாவட்ட, மாகாண, தேசிய மட்டம் மட்டும் நாங்கள் கொண்டு போக வேண்டும். அதை கொண்டு போகும் பொழுது நிச்சயமாக எங்கள்கிட்ட எங்களிடம் சரியான தந்திரோபாயம் இருக்க வேண்டும், ஒரு நீண்டகால நோக்கு இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பவாத மக்களை பிளவுபடுத்தும் அரசியலுக்கு தொடர்ந்து நாங்கள் திசை திருப்பாமல் நாங்கள் எங்களுடைய அபிலாஷைகளையும் ஏனைய மக்களோட இணைந்து எங்களுக்கான தீர்வுகளை காண்ற அதே நேரம் சமூக நீதியையும் பெறும் ஒரு பார்வையுடன் நாங்கள் செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது.
அகிலன், இனப்பிரச்சினை விடயத்திற்கு எவ்வாறான தீர்வு இப்போதைக்கு சாத்தியமாகும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அடுத்த தேர்தலின் பின்னர், அடுத்து வரக்கூடிய தேர்தல்களின் பின்னர்.
இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்று சொல்லும் பொழுது எங்களுடைய ஒரு ஒரு வரலாற்று ரீதியான பார்வை தேவைப்படுகின்றது. இந்த இனப்பிரச்சனை என்று சொல்ற கேள்வி கூட காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டுதான் வந்திருக்கின்றது.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அது ஒரு மொழி பெய பிரச்சனையாக பார்க்கப்பட்டிருக்கலாம்.
ம்
அதற்கு பிறகு அதிகார பரவலாக்களுக்கான ஒரு ஒரு பிரச்சனையாக ஒரு
அது ஆழமானதும் பரந்துபட்டதுமான ஒரு விவகாரமாக மாறியது.
மாறியது.
ம்
அதற்கு பிறகு போரால வந்த பாதிப்புகள், இங்கிருக்கும் பின்னடைவு, எப்படி எழுபதாம் ஆண்டுகளில் கல்வியின் தரப்படுத்தல் எங்களுக்கு எதிராக நாங்கள் போராடினோமோ, தற்போது எங்களுக்கு கை கொடுப்பது அவ்வாறான தரப்படுத்தல் அளவான நாங்கள் பின்னடைவில் இருக்கின்றோம்.
ம் ம்
ஆகவே எங்களுடைய இந்த இனப்பிரச்சனையை விளங்கிக் கொள்றது, அதற்கான தீர்வை விளங்கிக் கொள்றதும் காலத்துக்கு காலம் மாற வேண்டிய தேவையும் இருக்குது.
ம் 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 ம்
இங்க முக்கியமான விடயம் அடிப்படையாக ஜனநாயகம் முக்கியமானது.
ம்
ஆஹ் இலங்கையில் ஜனநாயகம் இல்லாவிட்டால் ஒரு விதமான தீர்வும் நிலைநாட்டுவதாக இருக்காது.
ம்.
அதில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
ம்.
அத்துடன் அதிகார பரவலாக்கம் மற்றும் அதிகார அதிகார பகிர்வும் முக்கியமானதாக இருக்கின்றது.
பகிர்வு, அதிகார பகிர்வு. ம்.
அது வெறுமனே தமிழ் மக்கள் அல்லது வடகிழக்குடைய தமிழ் மக்கள் மட்டும் கொண்டு போகாமல் நாங்கள் முஸ்லிம் மக்கள், மலைய மக்கள், ஏனைய சிறுபான்மை மக்கள் மற்றும் இந்த பொருளாதார நெருக்கடி எடுத்து காட்டுவது தென்பகுதியில கூட சிங்கள மக்கள் கூட இந்த கொழும்ப மையமாக கொண்ட அரசியலுக்கு ஒரு எதிர்ப்பு வார நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களுடன் இணைந்துதான் நாங்கள் தீர தீர்வை காண வேண்டி இருக்கும்.
நன்றி அகிலன்.
நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.